நெயிர்களுக்கு இனிய வணக்கம் மீனம் ராசிக்கார நெயிர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் மீனம் பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பாய் எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க வரைக்கும் பொறுத்தவரைக்கும் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற சுயநலம் இவங்க கிட்ட கிடையாதுங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற பொது நலத்துக்காக தான் நம்மளோட மீனம் ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கஷ்டம் வருது மனசுல ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க கடவுளே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு வாழக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க இவங்க ரொம்பவும் அதி புத்திசாலியா இருப்பாங்க அடுத்தவங்கிட்ட பேசும் போதும் சரி ஒரு செயலை செய்யும் சரி சிந்திச்சு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்க தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க அந்த குறிக்கோளை அடையறதுக்காக இரவு பகல் உறங்காம ஒழைச்சுகிட்டே இருப்பாங்க நம்மளோட மீனம் நாசிக்காரங்க இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காமல் உழைச்சிக்கிட்டு இருக்கிறவங்க தான் நம்மளோட மீனம் ராசிக்காரங்க இவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நல்ல மனுஷனாக இருக்காங்க அதனால தாங்க இவங்க இந்த உலகத்தில் இது நாள் வரைக்கும் இவ்வளவு கஷ்டத்துலையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க இவங்க ஏழை பணக்காரன் படித்தவன் படிக்காதவன் அப்படிங்கிற பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டேயும் ஒரே மாதிரிதான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க நம்மளோட ராசி மண்டலத்துல பன்னெண்டாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மீனம் ராசி மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க பூரட்டாதி நான்காம் ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாரும் மீனம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க நம்மளோட மீனம் ராசிக்கு நட்பு ராசி யாராருன்னு பாத்தீங்கன்னா கடகம் விருச்சிகம் மீனம் ரிஷபம் மகரங்க மீனம் ராசிக்காரங்களோட குணம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இவங்க இயல்பாகவே இறக்கு குணம் கொண்டவங்களா இருக்காங்க கற்பனை வளம் நிறைந்தவங்களா இருக்காங்க இருக்காங்க அடுத்தவங்க செய்ய ஒதுக்கி வேலைய கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க சிறந்த பேச்சாற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க நம்பிக்கைக்கும் ஞானயத்துக்கும் பேர் போனவங்களா இருக்காங்க எதையுமே திட்டமிட்டு தாங்க செயல்படுத்துவாங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரி ஒரு செயலை செய்யும் போதும் சரி இந்த செயலை செய்யலாமா இவங்க கிட்ட போய் பேசலாமான்னு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க செயல்படுத்துவாங்க நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் சொந்தக்காரங்களா இருக்காங்க எல்லாருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இருக்காங்க மீனம் ராசிக்காரங்களே உங்களுக்கு இந்த மாதம் வெற்றிகள் வரக்கூடிய மாதமாக இருக்க போகுதுங்க உங்க மனசுல இருந்த குழப்பத்துக்கெல்லாம் முடிவு வர போகுதுங்க பொறுமை குணத்தோட உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய மாதமாக இருக்க போகுதுங்க போட்ட திட்டத்துல நீங்க வெற்றி அடைய போறீங்க பெரிய மனிதர்களை சந்திக்க போறீங்க வக்ரமான நிலைகள் மாறி எதிர்பாராத உதவி உங்களுக்கு வந்து சேர போகுதுங்க கோர்ட்டு வழக்குகள் மூலம் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் வர போகுதுங்க நல்ல தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க வியாபாரத்துல நஷ்டம் அடைந்தவங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுதுங்க பண நெடுக்கடிகள் வந்து முடிவுக்கு வர போகுதுங்க கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு வர போகுதுங்க ரிஸ்க் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஜாதக நிலைகளை கவனமா ஆராயிங்க உங்களை திம்முறும் நினைச்சாலும் சரிங்க போராட்ட கணத்தை மட்டும் விட்டுறாதீங்க திரைப்பட துறையில இருக்கிறவங்களே நீங்களா கவனமா இருக்கக்கூடிய காலமா இந்த காலம் இருக்குதுங்க எந்த வாய்ப்பையும் தவற விட்டுறாதீங்க ஜாதகத்தை சரியா பார்த்துட்டு சரியான நேரத்துல நீங்க செய்யக்கூடிய வேலையை செஞ்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு அந்த துறையில வெற்றி கிடைக்குங்க மகாராஜா திரைப்படத்துல விஜய் சேதுபதி சாரு தூண பிடிச்சுக்கிற மாதிரி நீங்க உங்க பிடிவாத குணத்தை உடாம பிடிச்சுக்கிட்டே இருக்கணுங்க அப்பத்தாங்க இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு சதி செஞ்சாலும் நீங்க ஜெயிப்பீங்க உண்மையா போராடுனா கோர்ட் கேஸ்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க படிப்புல வழக்குல திரைப்படத்துல அரசியல் துறையில உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க மருத்துவ துறையில இருக்கிறவங்களுக்கு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்குங்க விருதுகள் கிடைக்குங்க உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாற போகுதுங்க திருச்செந்தூர் ஆண்டவன் நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறாருங்க உங்க பிடிவாதத்தை விடாதீங்க எதை நினைக்கிறீங்களோ அதுல தெளிவா இருங்க தைரிய தைரியமா இருங்க முருகர் உங்க கூடவே இருப்பாருங்க உங்க வாழ்க்கையில கெடுதல் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க பூச்சி போல் உங்களை நினைச்சவங்களை எல்லாரையும் நீங்க எதிர்த்து நிற்க தயாரா இருக்கணுங்க சிவபெருமான் உங்க கூடவே இருப்பாருங்க ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி எனக்காக்கும் சிவபெருமானே போற்றி மீனும் ராசிக்காரங்களே இந்த மாதம் உங்களோட நிலை எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்க தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரனுங்க சுகஸ்தானத்தில் சூரியனும் குரு பகவானும் இருக்காங்க பஞ்சமஸ்தானத்தில் புதனும் இருக்காங்கங்க ரோக ரோகஸ்தானத்துல செவ்வாய் கேதுலா இருக்காங்க ஐன சைன போகஸ்தானத்துல சனி பகவானும் ராகுபகவானும் கிரகங்கள் எல்லாம் வராங்க இதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் கேந்திரஸ்தானங்கள் மிக பலமாக இருக்கிறதுனால இது நாள் வரைக்கும் உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் காணாம போக போகுது மனதை வாட்டி வதைச்ச சிக்கல் எல்லாம் தீரப்போகுது நீண்ட நாட்களா இருந்து வந்த குறைகள் எல்லாம் ஒவ்வொன்னா காணாம போகப் போகுது ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய நாட்களாக இருக்க போகுதுங்க காரியங்கள் எல்லாம் அனுகூலமாக போகுது நீங்க நினைச்ச காரியத்திலிருந்த தடைகள் எல்லாம் காணாம போக போகுது குடும்பத்தில கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் போகுது நீங்க போறீங்க தொழில இருந்த போட்டிகள் குறைய போகுது நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தீங்கனாலும் சரி நீங்க செய்யக்கூடிய தொழில உழைக்க கூடிய அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க உங்களுக்கு எதிர்பாராத புகழ் கிடைக்க போகுது பாராட்டு கிடைக்க போகுது பரிசுகள் கிடைக்க போகுது உங்களுடைய திறமைகளை வெளி உலகமே பார்க்க போறாங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு மிகவும் பலம் வாய்ந்த மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க தொழில் செய்கிறவங்களுக்கு நீங்க அரசு துறையா இருந்தாலும் சரிங்க இல்லை தனியார் துறையாலும் இருந்தாலும் சரி உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் தகுதிக்கேத்த அளவுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாம் தரப்போறாங்க சொல்ல போனா நான் படிச்சுட்டு முடிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கேன் என் படிப்புக்கேத்த வேலை கிடைக்குமான்னு தெரியல என் வாழ்க்கை இப்படியே போயிரும் போலேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்க போகுது உடல் நலம் சிறப்பா இருக்க போகுது நோய் நொடிகள் எல்லாம் காணாம போக போகுது உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க முதலாவதாக விருதுகளுக்கு நீங்க கலந்து கொள்ள போறீங்க சொந்த பந்தத்தோட பேசி சிரிச்சு சந்தோஷமா நாட்களை கழிக்க போறீங்க தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுது முன்னேற்றம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க உங்க வாழ்க்கையில மேலும் நடக்க வீட்டுக்கு இருக்கிற முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க அடுத்ததாக உத்திரட்டாதி உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் சூப்பரா இருக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுது உங்கள் வாழ்க்கையில் இருந்த தடைகள் எல்லாம் காணாம போக போகுது குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ போகுது பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை உண்டாக போகுது நகை நட்டு வாங்க போறீங்க வாகனம் வாங்க போறீங்க நில வாங்க போறீங்க சொல்ல போனா இந்நாள் வரைக்கும் நீங்க வாடகை வீட்டுல இருந்திருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க நீங்களே யோசிச்சு பாப்பீங்க இது நம்மளோட வாழ்க்கை தானா என்ன இவ்வளோ அழகா இருக்குதுன்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில நன்மைகள் எல்லாம் அடுக்கடுக்க நடக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை விநாயகரே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் அடுத்ததாக ரேவதி நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் காணாம போக போகுது குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்க போறீங்க குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுதுங்க குழந்தை பேர் கிடைக்க போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க வாழ்க்கையில புதிய முன்னேற்றம் வரப்போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போறாங்க உங்களுடைய கனவுகள் நிறைவேறப் போகுது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறப் போகுது உங்களுடைய மனசில் இருந்த குழப்பங்கள் காணாம போக போகுது குறிப்பாக சொல்ல போனால் நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்கி இருக்க மாட்டீங்க மனசுல பல குழப்பங்கள் ஓடிக்கிட்டு இருந்திருக்கும் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்கி நிம்மதியா தூங்க போறீங்க உங்களுடைய வாழ்க்கைய அற்புதமா மாற போகுதுங்க மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு போயிட்டு ஆஞ்சநேயரை மனதார வணங்கி வாங்க ஓம் ஆஞ்சநேயரே போற்றி ஓம் ஆஞ்சநேயரே போற்றி ஓம் ஆஞ்சநேயரே போற்றி உங்க வாழ்க்கையில இந்த ஜூலை மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க பரிகாரம் மிகவும் எளிமையானதாங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்க முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க நீங்க செஞ்ச பாவங்களெல்லாம் எல்லாம் காணாம போக போகுதுங்க ஆமாங்க நீங்க இந்த குழந்தைங்களுக்கு உதவி செய்யறீங்கல்ல அந்த நேரத்திலேயே நீங்க செஞ்ச பாவங்களெல்லாம் எல்லாம் காணாம போயிருங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும் நடக்கும் ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனையே போற்றி முருகரை மனசா நினைச்சிட்டு நீங்க செய்யக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு வாங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டுந்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்